Left side O M R, right side E C R.
நடுவுல உங்க step stone secret plots.
Huh.
Beach Resort Plots just twenty-four lakhs onwards. Call nine six two six eight nine nine two six eight.
அதாவது நிறைய படத்தில் பார்ப்போம், ஊரெல்லாம் ஒரு ஆஃபீஸர் நிறைய பேர் லஞ்சம் வாங்குவாங்க, அவங்களாம் தப்பிச்சிருவாங்க.
ம். ஆமா.
ஒருத்தர் வந்து லஞ்சமே வாங்காமல் பொண்ணுக்கு கல்யாணம்னு அப்போ தான் கொஞ்சம் வாங்கிடுவார், அவர் மாட்டுவார் தெரியுமா?
அப்போதான் வாங்குவாங்க.
அதெல்லாம் துலாம்.
ஓகே. ஓகே.
நியாயமாக இருப்பாங்க. ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் சின்னதாக சறுக்குவாங்க. அது முக்கியமாக எப்படின்னா, இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸை எல்லாரும் கிடையாது, இந்த ஜாதகங்கள்லாம் சிலது டக்குன்னு மாட்டிக்கும்.
ம். ம். ஓகே.
இந்த ஜாதகங்கள் மாட்டி, இது வந்து சுக்கிரன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஜாதகம் டக்குன்னு மாட்டிக்கும்.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, இவங்க தான் மெயினாக தப்பே பண்ணக்கூடாது. ஏன்னா அதுதான் உங்கள் டிஎன்ஏ.
ம்.
அவங்க அட்வைஸும் சூப்பராக பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் விசாகம் ஆள்கிட்ட போய் அட்வைஸ் கேளுங்க, பக்காவாக பண்ணுவாங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ முருகரில் விசாகம் தான், முருகர் விசாகம் தான் பக்காவாக வேலை செய்வாங்க.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் கார் ஓட்டுறது, நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு டூர் போகிறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஓட்ட பிடிக்கல, பின்னாடி உக்காந்துட்டு வியூ பார்த்து போகணும்.
ம். ஆ.
அதனாலலாம் ஒன்றும் இல்லை, சித்திரை ராசி யாராவது சித்திரை வரும், கையில் காரை குத்து உக்காந்துருங்க, அவங்க ஓட்டு ஓட்டும் ஓட்டுவான், ஓட்டினே இருப்பான்.
ஆமா. ஓகே. அவங்களுக்கு ஓட்டைய விட்டு விடு. ஓகே.
ஏன்னா அது வந்து அது அதோட சிம்பிளே தேர்.
ஆ.
அவங்களுக்கு தேர், ரோஹிணி தேர்.
ம்.
இவங்களுக்கு அதாவது துலாமில் இருக்கிற சுக்கிரனுக்கு வந்து வண்டி ஓட்ட பிடிக்கும், செவ்வாய் வேற, ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓட்டும், அதனால நீங்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆ. ஓகே. பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆனால் ஓட்டிக்கினே இருக்கும் வண்டியை.
ஓகே.
அவங்க அந்த மாதிரி ஆள் பார்த்து நீங்கள் சாவி கொடுத்துட்டீங்கன்னா ஓட்டுறோம்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ இதை செல்வத்துக்கு சேரணும்னா கார் சம்மந்தமாக போங்க, ட்ராவல் சம்மந்தமான பிஸ்னஸ் உங்க பண்ணுங்க.
ம். ம். ம், ம், ம். Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஆஸ்ட்ராலஜர் டிவைன் தினேஷ் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
Good good, all good.
Okay sir, இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன உங்ககிட்ட கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இருக்கிறதுக்கு எனக்கு வந்து பொருளாதாரம் எப்படி அமையும், எப்படி வரும், அதை வந்து நான் எப்படி வச்சுக்கணும், இல்லை எதில் வந்து எந்த பொருளாதாரத்தில் எதில் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து நான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது.
Ah yes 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வருதுப்பா, ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஒரு ராசிக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும், அதுக்கான தெய்வமும் எதை வந்து வழிபடணும், இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் சார் இன்னைக்கு கேட்க போகிறோம்.
எஸ் எஸ் சரி,
ஸோ நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கன்னா ஒரு வணக்கம் மட்டும் நேயர்களுக்கு வச்சுட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ராசியாக போயிடலாம் சார். ஓகே
குட் குட், வணக்கம். ஆமாம், ஒரு ராசி போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு மிஸ்கான்செப்ஷன் இருக்குது, சில தவறான புரிதல் இருக்குது.
ஓகே.
அது என்னன்றது முதல்ல தெளிவு பண்ணிட்டோன்னா எனக்கு அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எந்த தெய்வத்தை பிடிச்சா எனக்கு பணம் வரும்னு நினைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
அது குபேரன் லக்ஷ்மின்றாங்க.
ம். ஆமா.
அப்போ சிவன்கிட்ட பணம் இருக்காதா? மாரியாத்தா கையில் பணம் இருக்காதா?
ம்.
எல்லா சாமிகிட்டையும் பணம் இருக்கும், சரிங்களா?
ஓகே.
எல்லார்கிட்டையும் எல்லாமே இருக்குது. என்னன்னா நமக்கு எது செட் ஆகும், அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
அது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சின்ன வயசு என்ன சொல்லுவாங்க, டாக்டராகவும் இன்ஜினியர் ஆகுன்னுவாங்க.
ம்.
ஏன்னா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னாங்க.
ஆமா.
அப்போ போலீஸ் சம்பாதிக்க மாட்டாரா, வக்கீல் சம்பாதிக்க மாட்டாரா, கணக்கு எழுதுற?
ம்.
அப்படி கிடையாது. நம்ம செய்கிற தொழில் நமக்கு நல்லா தெரிஞ்சால், நல்லா பிடிச்சா, பிடிச்சி செஞ்சோன்னா அதுலேயே வளரலாம்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ எல்லா சாமிகளும் பணம் தரும், எல்லா தொழில்களும் பணம் தரும்.
ம். ஓகே.
நமக்கு எது தேவைன்றது தான் பிடிச்சிக்கணும்.
ம் ம்.
அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எந்தெந்த பாவம்லாம் பணம் தரும் பாக பாவம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டு அஞ்சு ஒன்பது அப்படின்னுவாங்க.
ஆமா.
ரெண்டுன்றது நிலையான பர்சனல் பணம், அஞ்சுன்றது வெளியே இருந்து வர சொத்து, ஒன்பதுன்றது லக்கு.
ம். ம். ம்.
இது மூணு நல்லா இருந்தால் ஓகேன்னுவாங்க. அப்போது எட்டு எட்டு தான் ஒய்ஃபு ஹஸ்பண்ட்கிட்டேருந்து வர பணம், பத்து பத்து தான் தொழில் அமையிறது, பதினொன்று தான் ப்ராஃபிட்டு.
ம். ஓ! ஓகே. ம். ம்.
எல்லா வீட்டுக்குமே பணம் வந்து ஆக்சுவலாக ரிலேட் ஆகிருக்கும்.
ஓகே.
அதனால் அந்த ஒரு வீடு மட்டும் வச்சு போகக்கூடாது, சரிங்களா?
ம். ம்.
அதனால் இது வந்து ஒரு நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் ஒரு ஃபார்முலா, இந்த சாமி கும்பிட்டா பணம் வரும், இந்த வீடு இருந்தால் பணம் வரும், அப்படி சொல்ல போகிறது கிடையாது.
ஆமா.
இது வந்து நம்ம அதை சொல்ல, இப்போ நம்ம கிளைண்ட்ஸுக்கு வந்து நம்ம தன ஆகர்ஷணம்னு ஒரு வகுப்பு நடத்துவோம்.
ஓகே. ம். ம்.
அதில் வந்து உங்களுடைய ராசி எப்படி வேலை செய்யும், லாஜிக்கலாக, நம்பிக்கை கிடையாது, லாஜிக்கலாக இந்த ராசி எப்படி வேலை செய்யும், அதுக்கு எந்த பஞ்சபூதமோ இல்லை அது ரிலேட்டடான தெய்வங்களை பிடிச்சா பணம் வரும்.
ஓகே. ம். ஓகே. ஆ.
எக்ஸாம்பிள், மேஷ ராசிக்காரங்க அப்படின்னாவே உடம்பு சூட்டு உடம்பா இருக்கும்.
ஆமா.
மார்கழி மாசத்துல கூட கொப்பளம் வரும், அந்த அளவுக்கு சூட்டு உடம்பு, சரிங்களா?
ஓகே. ம்.
அதே மாதிரி கடக ராசின்றது சில்லு உடம்பு, அவங்களுக்கு வந்து ஆடி மாசத்துல கூட ஜலதோஷம் பிடிக்கும், சரிங்களா?
ம்.
அது வந்து இது வந்து உலகத்துல இருக்க எல்லா கடகராசி எல்லா மேஷ ராசிக்கும், சரிங்களா?
மேஷம். ஓகே.
அந்த உடம்பு அதோட டிஎன்ஏ அப்படி தான் வேலை செய்யும்.
ம். ம்.
இப்போ இது வந்து ஹெல்த்துக்கு சொன்னோம்.
ம்.
இதே மாதிரி ஹெல்த் மட்டும் இல்லை, வெல்த்து, ஹாப்பினஸ், குணாதிசயம் எல்லாமே ரிலேட் ஆகும்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து அந்த ராசி, அதோட உடல் அமைப்பு, மன அமைப்பு எப்படி இருக்கும், அதுக்கு எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணால் பணம் சம்பந்தமான அட் அட்ராக்ஷன் வரும், இல்லை அவங்களுக்கு அந்த ஆக்கர்ஷணம் வரும்ன்றதை நம்ம சொல்ல போகிறோம்.
ம். ஓகே. ம். ஓகே.
அதனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் வேலை செய்யும்.
ம்.
ட்ரை பண்ணட்டும், சரிங்களா?
Okay sir, super sir. அடுத்ததா துலாம் ராசி சார். துலாம் ராசிக்கு அந்த ஐஸ்வர்யம் எப்படி அமையும், எது எதெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு ஏதுவா எதெல்லாம் இருக்கும்?
எஸ் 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 துலாமும் சுக்கிரனுடைய ராசி, ஐஸ்வர்யனாவே இவங்க தான், சுக்கிரனுடைய ராசி இவங்க.
ம்.
டன். இவங்களுக்கும் நம்ம இதை ஒரு அந்த ராசிக்கான கடவுள், நம்ம இது வந்து ராசி தாண்டி லக்னம், ராசி அண்ட் லக்னம்.
ஓகே. ஆமா.
இவங்களுக்கான கடவுள்னா மகாலட்சுமி தான், டீஃபால்ட்டாக மகாலட்சுமி சொல்லிடலாம்.
ம்.
இது அவங்க நட்சத்திரம் பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஒன்றும் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இது என்னென்ன நட்சத்திரம் வரும்?
ஓகே.
சித்திரை வரும், சுவாதி வரும், விசாகம் வரும்.
ம். ம்.
சித்திரைன்றது செவ்வாய், சுவாதின்றது ராகு, இவங்க வந்து விசாகம்ன்றது குரு.
ம்.
ஸோ இப்போ செவ்வாய்னா முருகரை கூட சேர்த்து வணங்குறது நல்லது.
ஓகே. ம். ம்.
சார் முருகர் கூட எப்படி சார் மகாலட்சுமி வரோம்னா, அதனால தான் முருகரை மூணு பேரோட வச்சு கும்பிடணும்னு.
ஓகே.
யார் சொல்கிறது, நம்ம வள்ளி தேவானையோட சேர்த்து பண்ணும்போது சுக்கிரன் உள்ள வரும்.
வள்ளி தெய்வானை வச்சுட்டு. ம் ம் ம்.
சரிங்களா? இது ஒன்று. இப்போ ராகு கும்பிடும் போதும் சுவாதினாவே லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி வந்துடுவாங்க உள்ள.
ம். ஓகே.
இப்போ விசாகம் நாமோ குரு, நீங்கள் முருகரையும் வழிபடலாம், நம்ம சொன்ன மாதிரி வள்ளி, வள்ளி தான் சுக்கிரன்.
ம். ஓகே.
சரிங்களா? ஸோ இது இது எல்லாமே நான் கிளாஸில் டீட்டெயில்டாக எடுக்கிற விஷயங்கள்.
ம்.
ஸோ இந்த ஆமாம் இந்த மாதிரி கடவுள்களை சேர்த்து சேர்த்து வழிபடும் போது சூப்பராக வேலை செய்யும்.
ஒரு ஒரு இது. ம்.
இது இவங்களும் காற்று ராசி, காற்று ராசி ப்ளஸ் சுக்கிரன்.
ஓகே. ம்.
ஸோ இந்த இதில் வர உங்கள் ப்ரொஃபஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிஏ இருப்பாங்க, எக்கச்சக்கமாக சிஏ, அக்கௌண்டன்ட்ஸ், ஜட்ஜு.
ம். ஓகே.
இதோட சிம்பிளே பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் தராசு மாதிரி இருக்கும்.
ஆமா.
அந்த ஜட்ஜஸ்லாம் இதில் இருப்பாங்க.
ம் ம்.
இவங்க வந்து ஜென்ரலாக நல்லா இருப்பாங்க, ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க, லைஃப்பில் ஒரு இடத்துல மாட்டுவாங்க. அது எங்கே தெரியுமா மாட்டுவாங்க?
ஓகே.
அதாவது நிறைய படத்தில் பார்ப்போம், ஊரெல்லாம் ஒரு ஆஃபீஸர் நிறைய பேர் லஞ்சம் வாங்குவாங்க, அவங்களாம் தப்பிச்சிருவாங்க.
ம். ஆமா.
ஒருத்தர் வந்து லஞ்சமே வாங்காமல் பொண்ணுக்கு கல்யாணம்னு அப்போ தான் கொஞ்சம் வாங்கிடுவார், அவர் மாட்டுவார் தெரியுமா?
அப்பதான் வாங்குவாங்க.
அதெல்லாம் துலாம்.
ஓகே. ஓகே.
நியாயமாக இருப்பாங்க, ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் சின்னதாக சறுக்குவாங்க. அது முக்கியமாக எப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸில் எல்லாரும் கிடையாது, இந்த ஜாதகங்கள்லாம் சிலது டக்குன்னு மாட்டிக்கும்.
ம். ம். ஓகே.
இந்த ஜாதகங்கள் மாட்டி, இது வந்து சுக்கிரன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஜாதகம் டக்குன்னு மாட்டிக்கும்.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, இவங்க தான் மெயினாக தப்பே பண்ணக்கூடாது.
ஓ!
ஏன்னா இவங்களுடைய சிம்பிளே பேலன்ஸு, தராசு, அதை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா தப்பிச்சிருவாங்க.
ம் ம் ம். ஓகே.
எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் மா நான் சும்மா ட்ரை பண்ண போகிறேன்னாங்கன்னா மாட்டிப்பாங்க.
ஓகே.
ஏன்னா இவங்க அதுவும் இவங்க அதிகமாக இந்த அன்னைக்கு சூதாட்டம்னு சொல்லிட்டோம், இன்றைக்கி சூதாட்டம் சொல்லக்கூடாது, but stock market trading, long term investment okay.
ம்.
இந்த டெய்லி ட்ரேடிங்லாம் வந்து எப்படின்னா இவங்களுக்கு வந்து என்னை உள்ளே குதிக்கணும், நான் சாதிக்க போகிறேன் அப்படின்வாங்க, எடுத்துடணுன்னா போவாங்க, மாட்டிப்பாங்க.
ம். எடுத்துடணும் உடனே அப்படி. ஓகே.
சரி, இது வந்து ஸ்டா இப்போ அதான் நம்ம ஆரம்ப இந்த இன்ட்ரோடக்ஷனே நம்ம சொன்னது தான்.
ம்.
பணம் அப்படின்றது பல வழிகளில் இருக்குது. நீ சம்பாரிச்சும் சாப்பிட்லாம், அப்பா அம்மா கொடுத்தும் சாப்பிட்லாம், ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கொடுத்தும் சாப்பிட்லாம், நிறைய பேர் பிள்ளைங்க சம்பாரிச்சு அப்பா அம்மா கையில் தரோம், நிறைய விதங்கள்ல இருக்குது.
ஆமா. ம். மனைவி மூலமா. ஆமா. ஆ அப்படியே இருக்கு. ம் ம் ம்.
சரிங்களா? அதில் வந்து அதில் ஒரே ஒரு பார்ட்டு தான் ஸ்டாக் மார்க்கெட்.
ஓகே.
இதிலெல்லாம் ஒரு பார்ட்டு ஸ்டாக் மார்க்கெட்.
ம்.
ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் தானாக வரும் துலாமுக்கு.
ம்.
ஏன்னா இது சுக்கிரனுடைய வீடு.
ம். ஓகே.
இவங்களுக்கு அறிவு வேற இருக்குது, ப்ரெடிக்ஷனும் ஊருக்கெல்லாம் ப்ரெடிக்ஷன் சொல்லுவாங்க, கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
இவங்க பணம் போடும்போது ஊற்றிக்கும்.
ஓ!
அப்போ என்னன்னா இவங்க ஜாதகத்தில் பணம் போட்டால் இதில் பணம் போட்டால் வருமானத்தை பார்க்கணும்.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்போது எனக்கு பணம் வருதை சொல்லு, பணம் வருதை சொல்லுன்னும் போது நான் நான் ரிவர்ஸில் பார்ப்பேன்.
ம் ம்.
பணம் வருது சரி, ப்ராஃபிட்டில் வருதான்னு பார்க்கணும்.
ம்.
எனக்கு இப்போ வியாபாரம், எனக்கு எந்த வியாபாரம் நல்லா நடக்கும், எனக்கு இது பிடிச்சி, உனக்கு பிடிச்ச வியாபாரம் ஒன்று இருக்குது, ஓகே, எதில் போட்டால் பணம் வரும் வியாபாரம்னு ஒன்று இருக்குது.
ஓகே. நல்லா அமையும் அப்படின்றது கேட்பாங்க. ஓகே. ஆ ஆ ஆ.
இப்போ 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 பத்துன்றது தொழில், பதினொன்றது ப்ராஃபிட். பதினொன்று வீட்டை நான் மெயினாக செக் பண்ணுவேன், எதில் ப்ராஃபிட் வருதுன்னு பார்த்து நான் அந்த தான் சொல்லுவேன்.
ம். ஓ!
உனக்கு பிடிக்கிறது இது ஒன்று, ஆனால் இதில் போட்டுனா பணம் வரும், உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
ம். ஓகே. புடிச்சத பண்றியா இல்ல லாபம் இது பண்றியா?
ஆ ஆ எது வேணுமோ அதை பண்ணுறியா, அதை பண்ணுங்கன்றவன்.
ஓகே.
இப்போ இவங்கள்தான் இப்போ இந்த மாதிரி அந்தந்த நட்சத்திரத்தோடைய கடவுள்கள் வச்சு வழிபடும் போது இன்னும் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும் இவங்களுக்கு.
ஓகே.
அதுவும் இதுலேயே நம்ம நிறைய இந்த சிம்பிள்ஸ்லாம் சொல்லுவோம். இப்போ இப்போ விசாகம் அப்படின்னாவே தோரணை தோரணை இருக்கும், அதெல்லாம் பார்த்து இது பண்ணணும்.
ம். ம். ஓகே.
மெயினாக இப்போ அந்த எக்ஸ்ட்ரா மேட்டர்லாம் சொன்னனால விசாகம்லாம் தான் லைட்டாக அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ்லாம் பயங்கர ஹியூஜாக வரும்.
ம். ம்.
ஒய்ஃப் ஹஸ்பண்டோட ஒய்ஃப் அதிக வயசு இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் நடுவில் நிறைய கேப் இருக்கும்.
வயசு இருப்பாங்க. ம். ம்.
அதான் அது அகெயின் எல்லா எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் சொல்லலை விசாகம், சில பேருக்கு இந்த ப்ராபபிலிட்டி ஜாஸ்தியாக வரும்.
ஆமா. ஓகே.
ஸோ அது பார்க்கணும். அது நிறைய பேருக்கு அது அதிர்ஷ்டமாகவும் மாறும், நிறைய பேருக்கு அது பரிகாரம் அதிர்ஷ்டமாகவும் மாறும்.
ம். ம். ம்.
ஸோ அது பண்ணும்போது சூப்பர்.
ம். ஓகே.
இவங்களும் இப்போ பணம் வரவு பணம் வரவுன்னு நம்ம கேட்குறோன்னா பணம் கையில் யார் எடுத்துன்னு தருவான்றது சொல்கிறது இல்லை, என்னென்ன வழிகள் இருக்குது அந்த தொழில் எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இப்போ விசாகம்ன்றது குரு, நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லித்தர சொல்லித்தர பணம் வரும்.
ம்.
ஏன்னா அதுதான் உங்கள் டிஎன்ஏ.
ம்.
அவங்க அட்வைஸும் சூப்பராக பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் விசாகம் ஆள்கிட்ட போய் அட்வைஸ் கேளுங்க, பக்காவாக பண்ணுவாங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ முருகரில் விசாகம் தான், முருகர் விசாகம் தான் பக்காவாக வேலை செய்வாங்க.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் கார் ஓட்டுறது, நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு டூர் போகிறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஓட்ட பிடிக்கல, பின்னாடி உக்காந்துட்டு வியூ பார்த்து போகணும்.
ம். ஆ.
அதனால ஒன்றும் இல்லை, சித்திரை ராசி யாராவது சித்திரை வரும், கையில் காரை குத்து உக்காந்துருங்க, அவங்க ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவான், ஓட்டிக்கினே இருப்பான்.
ஆமா. ஓகே. அவங்களுக்கு ஓட்டைய விட்டு விடு. ஓகே.
ஏன்னா அது வந்து அது அதோட சிம்பிளை தேர், அவங்களுக்கு தேர், ரோஹிணி தேர்.
ஆ. ம்.
இவங்களுக்கு அதாவது துலாம்ல இருக்கிற சுக்கிரனுக்கு வந்து வண்டி ஓட்ட பிடிக்கும், செவ்வாய் வேற, ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓட்டும், அதனால நீங்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆ. ஓகே. பத்திரமா பாத்துக்கணும்.
ஆனால் ஓட்டிக்கினே இருக்கும் வண்டியை.
ஓகே.
அவங்க அந்த மாதிரி ஆள் பார்த்து நீங்கள் சாவி கொடுத்துட்டீங்கன்னா ஓட்டுறோம்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ இதை செல்வத்துக்கு சேரணும்னா கார் சம்மந்தமாக போங்க, ட்ராவல் சம்மந்தமான பிஸ்னஸ் உங்க பண்ணுங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது வரும்.
ஓகே. ம்.
நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே அது ரிலேட்டடாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பண்ணும்போது வரும்.
ம்.
ஏன்னா உங்கள் டிஎன்ஏக்கும் அந்த டிஎன்ஏக்கும் மேட்ச் ஆகும்.
ஓ!
ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
நீங்கள் இந்த மாதிரி தேடி தேடி எடுக்கும்போது வேலை செய்யும். இப்போ சுக்கிரனுக்கும் நம்ம என்ன, இப்போ சீடு தரப்பில் என்ன சொல்லுவோம், சுக்கிரன்றதுனால வெள்ளை மொச்சை எடுத்துக்கோங்க, நம்ம வந்து கல் உப்புலாம் வச்சு நீங்கள் பூஜைகள் பண்ணுங்கன்னு நம்ம அந்த பூஜைகள் முறையை சொல்லுவோம்.
ஓகே சார். ம். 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 ஓகே.
ஒன்றும் அந்த டீப்பாக கன்சல்டிங் வரும்போது என்ன சொல்லுவோம்னா அந்த நட்சத்திரத்தை சேர்த்துக்கோ.
ம்.
குரு நட்சத்திரம், குருவுக்கு என்ன வரும், இந்த மஞ்சள் மூக்கடலை வரும், அதை கூட சேர்த்துக்கோ, அதை வச்சு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படி சொல்லுவோம்.
ஆ. ஓகே. ஓகே.
ராகுக்கு என்ன சேர்க்கணும், செவ்வாய்க்கு என்ன, அதெல்லாம் நீங்கள் சேர்க்கணும்.
ம்.
இது இது எல்லா அதாவது அது நம்ம வந்து இதை பஞ்ச் டைலாக நினச்சிட்டோம், அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குன்னு, அதுதான் உண்மை.
ஆமா.
நீங்கள் வெளியே, ஆமாம் அதுதான் உண்மை.
ஜோதிடம்னு வரும்போது அது ஓகே.
இன்றைக்கி அந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்லாம் வச்சு காட்டுறாங்கல்ல, அதுதான் உண்மை.
ஆமா. ம். ம்.
வெளியே என்ன இருக்கோ நீங்கள் உள்ளே மைன்யூட்டாக போனீங்கன்னா உடம்புலேயே அதே தான் இருக்கும்.
உள்ள அதுதான் இருக்கு.
ஸோ அதுக்கு அந்த அப்போ உங்களுக்கு அலைன் ஆகிற அந்த கிரெயின்ஸையோ கலர்ஸையோ தெய்வ வழிபாட்டையோ பிடிச்சிக்க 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 நல்லா வேலை செய்யும்.
ம். ஓகே.
இவ்வளோ தான் விஷயங்கள், இவ்வளோ தான்.
Oh! Super sir, super sir.
சரிங்களா?
So இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து அ கவனமா இருக்க வேண்டியது அப்படின்னு ஏதாச்சும் இருக்குதா சார் அந்த ராசிக்காரங்க?
கவனமாக இருக்கிறது எப்படின்னா, அது அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்லேயோ லவ் பண்ணுற விஷயங்கள்லையோ இதிலெல்லாம் அவங்க த கவனமாக இருக்கணும்.
ம் ம் ஓ
பேசிக்காக எல்லா விஷயத்தையும் அவங்க பேலன்ஸாக இருந்தால் ஜெயிச்சிருவாங்க.
ம் ம்
அந்த பேலன்ஸ் எங்கே தவறுதோ அந்த இடத்துல தான் மாட்டிப்பாங்க.
ஓ ம்.
முக்கியமாக இந்த ராகு தசை வரும்போது இந்த மாதிரி நேரத்தில் வந்து அந்த பேலன்ஸ் தவறும் போது மாட்டிப்பாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு புக்கு எழுதுறேன். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு புக்கு. இந்த புக்கு வந்து நான் கிட்டத்தட்ட என்ன அந்த உங்கள் நட்சத்திரம் எந்த தெய்வத்தால் ஆளப்படுது, எந்த தெய்வத்தை பணவரவுக்கு வேண்டணும், என்ன மாதிரி சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணலாம், உங்களுடைய லக்கி அதிர்ஷ்டம் தரும் மிருகம், பூக்கள், மரம், தெய்வம், இந்த விஷயங்கள் எல்லாம் டீட்டெயில்டாக எழுதியிருக்கேன். ஒரு ஜென்ரலாக இந்த நட்சத்திரக்காரங்க லைஃப் இப்படி இப்படி போகின்ற ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸும் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தோட தாராபலன்கள் எந்த நாளில் நீங்கள் உங்களுக்கு எது நல்லபடியாக அமையும் இந்த டீட்டெயில்ஸும் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம ஒரு புத்தகம் தொண்ணூத்தொம்பது ரூபான்னு நம்ம வெளியே கொடுத்துட்ருக்கோம். பட் இந்த சேனலுக்கு வந்து நம்ம சேனலுக்கு யார் பார்க்குறீங்களோ நீங்கள் வந்து என்னோட கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பார்க்குற வீடியோவோட லிங்க்கை கொடுத்துட்டு உங்கள் நட்சத்திரம் சொன்னீங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு நட்சத்திர புக்கு இலவசமாக தரும். சரிங்களா? ஜென்ரலாக இலவசமாக தரக்கூடாது இந்த விஷயங்கள், தட்சணை வாங்கணும். நீங்கள் வேணும், நீங்கள் உங்களால் என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை அந்த நம்பருக்கு தரலாம். பட் இந்த நம்ம சேனலோடைய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு என்ன நட்சத்திரம் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இ புக் இ புக்கை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். பிரிண்ட்டு போட்டு கொரியர்லாம் அனுப்ப மாட்டேன், எனக்கு அதுக்கு கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கேன். இ புக்காக நான் அனுப்புகிறேன். ஸோ that நீங்கள் ஃபோன்லேருந்து எங்கே இருந்தாலும் அதை எடுத்து படித்து பயன்பெறலாம். இது வரைக்கும் ஆயிரக்கணக்கில் நம்ம புக்கு கொடுத்துருக்கோம். நீங்களும் அதை வாங்கி படித்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்க வாழ்க வளத்துடன்.